mullaitivu கடலிலே பெருங்கடலிலே சட்ட சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்ட சட்டவிரோத படகு. அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட ஐந்து கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களாக இந்த லைட் போட்டுகளுக்கு எதிரான போராட்டம் முல்லைத்தீவு மாவட்டத்திலே முல்லைத்தீவிலே தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வகையில் கொக்குழாயிலிருந்தும் நாயாறு கொக்குழாய் பகுதிகளிலிருந்தும் மாத்தளன் பகுதிகளிலிருந்தும் இந்த ஒளிரூ ஒளியூட்டப்பட்ட விசைப்படகுகள் மூலமான சட்டவிரோதமான மீன்பிடி தொழிலினை வந்து உலகாலம் அவர்கள் மேற்கொண்டு வருகின்றார்கள். உண்மையிலேயே முள்ளிவாய்க்கால் முதல் தீர்த்தக்கரை வரையிலான சிறுகடல் சிறு வலை தொழில்களில் ஈடுபடுகின்ற தொழிலாளிகள் அனைவருமே இந்த தொழில் இதுகளால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒளியூட்டப்பட்ட லைட் தொழிலால் இன்றைய தினம் வடகாலமும் எங்களுடைய திணைக்களங்கள் மற்றும் நேவிகளின் உதவியுடன் நாங்கள் இந்த தொழில்களை கட்டுப்படுத்த முயற்சி எடுத்த நிலைமையிலும் இதெல்லாம் வந்து ஒரு கள்ளப்போட்டுக்கான அடையாளம். நம்பர்கள் எல்லாம் வந்து கைகளால் எழுதப்பட்டிருக்கின்றது. இங்கே பார்த்தீர்கள் என்றால் தெரியும், இந்த தொழில் அமைப்பு நங்குரமிட்டு மின்கலங்கள் மூலமாக ஒளி பாய்ச்சிகளை பெரு பொருத்தி கடலிலே வந்து மீன்களை லைட்டில் விழுத்தி அதை சுருக்கு வலை எனும் தடை செய்யப்பட்ட வலை மூலமாக இவர்கள் பிடித்து கொண்டு போவதனால் சிறு தொழில் வந்து நிறைய பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இன்றைய தினம் நீண்ட போராட்டங்களுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒன்று ஒன்றரை மாதங்களுக்கு மேலாக நட்டமான தொழில் ஒன்றினையே நான் குறிப்பிட்ட முள்ளிவாய்க்கால் முதல் தீர்த்தக்கரை வரையிலான தொழில் தொழிலாளிகள் அனுபவித்து வருகின்றார்கள். எனவே அவர்கள் தாங்குணா கொடுமையிலும் தங்களுடைய வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்படுகின்ற நிலைமையிலும் இறுதி முயற்சியாக இன்றைய தினம் ஒளியூட்டப்பட்ட படகுகள் ஆறினை கைப்பற்றி களப்பாடு நாகபிரான் கோயிலடி துறையிலே வந்து அனைத்து சங்கங்களும் இணைந்து முள்ளிவாய்க்கால் முதல் தீர்த்தக்கரை வரையிலான பதிமூன்று பதினான்கு சங்கங்கள் இணைந்து இந்த முயற்சியில் ஈடுபட்டு இன்றைய தினம் ஆறு படகுகளை கைப்பற்றி அவற்றை போலீசாரிடம் ஒப்படைத்திருக்கின்றனர். தற்பொழுது அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. போலீஸ் உயர் அதிகாரி மற்றும் போலீஸ் குழுவினர் வருகை தந்து அனைத்தையும் பார்வையிட்டு தற்பொழுது போலீசில் அனைத்து உபகரணங்களையும் இதில் வந்த ஆறு நபர்களையும் கையளிக்குமாறு பணித்ததற்கு அமைய தற்பொழுது இந்த விசைப்படகுகளும் அதனுடன் சேர்ந்த தொழில் உபகரணங்கள் அனைத்தும் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட இருக்கின்றன. அதற்கு முதற்கட்டமாக நாங்கள் எங்களிடம் கொண்டு வந்த அனைத்து உபகரணங்களையும் இங்கே வீடியோ பதிவு ஒன்றை மேற்கொண்டிருக்கின்றோம். இந்த ஆறு படகுகளும் வந்து சட்டவிரோத மீன்பிடி தொழிலில் முல்லைத்தீவுக்கு நேரே வெறும் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் ஈடுபட்டு கொண்டிருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. மிகவும் பாதிக்கப்பட்ட நிலையில் வாழ்வாதாரங்கள் மிகவும் பாதிக்கப்படுகின்றன என்பதை கருத்தில் கொண்டு எங்களுடைய மீனவர் சமுதாயம் இந்த சட்ட மீறி சட்டத்தினை மீறி இந்த வேலையை செய்திருக்கின்றோம். எங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்காக என்பதனை இந்த இடத்தில் குறிப்பிட்டுக் கொள்கின்றோம். தற்பொழுது தற்பொழுது போலீசாரிடம் ஒப்படைப்பதற்காக இந்த படகுகள் உளவு இயந்திரத்தின் உதவியுடன் போலீஸ் போலீஸ் நிலையத்துக்கு எடுத்து செல்லப்படுகின்றன.
தீர்த்தக்கரை அன்னை வேளாங்கண்ணி சங்க கிராமிய அமைப்பின் தலைவர். தற்பொழுது நேற்று கடலில் ஒரு சம்பவம் நடைபெற்றது. எப்படி என்று சொன்னால், இந்த சட்டவிரோத தொழில் நீண்ட காலமாக நாங்கள் முழு அமைச்சர்மாரிடமும் முழு அதிகாரிகளுடனும் வரும் ஜிஏவுடனும் நாங்கள் ஆர்ப்பாட்டங்கள் கல கணிப்புகளெல்லாம் அடித்தும் இந்த தொழிலை இந்த மாவட்டத்தில் நிறுத்துறதுக்கு பல முறை நாங்கள் செய்திருந்தோம். ஆனால் அது இதுவரைக்கும் பூர்த்தியாகவில்லை. ஆகவே இப்போ வந்திருக்கும் நல்ல அரசாங்கம் என்று சொல்லி சொல்லப்படுற இடத்துல கௌரவ கடத்தொழில் அமைச்சர் ஒரு புதிதாக வந்திருக்கிறார். அவர் உண்மையாகவே எங்களோட மீனவ மக்கள் ஒரு நம்பிக்கை வைத்திருந்தது. அவர் இந்த தொழிலை கட்டாயமாக இந்த சட்டவிரோதங்களை நிறுத்துவேன் என்று சொல்லி வந்து முல்லைத்தீவிலே சில வாக்குறுதிகள் தந்துட்டு போயிருந்தார். நீங்கள் ஒன்றுக்கும் யோசிக்க தேவையில்லை, இந்த தொழில்கள் நிறுத்தப்பட வேண்டும், இவர்களை நாங்கள் விடையிலாது, ஏனென்று கேட்டால் எங்களோட வளங்கள் அளிக்கப்படுகிறது என்று சொல்லிவிட்டு சென்றார்கள். இதுவரைக்கு இன்று பதவியேற்று ஆறு மாதமாகியும் ஏழு மாதமாகியும் பல முறை நாங்கள் சங்கங்களால் அவரை சந்தித்து எங்களோட பிரச்சனைகளை சொல்வதற்காக நாங்கள் கோரிக்கை வைத்திருந்தோம். ஆனால் இதுவரைக்கும் எங்களோட சங்கங்களை வந்து முல்லைத்தீவு மாவட்டத்தில் சந்தித்து என்ன பிரச்சனை இருக்கிறன்றதை செல்லவில்லை. ஆகவே நேற்று அதிகாலை இரவு ஒரு ஒன்பது பத்து மணி போல் எமது கடல் பரப்பில் கிட்டத்தட்ட இருநூற்றம்பது படகுக்கு மேல் ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் கிட்டத்தட்ட மாத்தளையில் இருந்து கொக்குழாய் வரை அந்த சட்டவிரோதமான லைட் தொழிலை வைத்து இந்த சிறுகண்ணை வைத்து தொழில் செய்து வருகிறார்கள். ஆகவே எமது மாவட்டத்தில் இந்த தொழிலை நாங்கள் நிறுத்த சொல்கிறோம். ஏனென்று கேட்டால் சிறு தொழிலாளிகள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு படகுக்கு மேலே பத்தாயிரம் குடும்பத்துக்கு மேலே இந்த தொழிலை நம்பி வாழ்ந்து இருக்கிறோம். ஆகவே இந்த சட்டவிரோதத்தால் இனங்கள் அழிக்கப்படுகிறது. ஆகவே இரவு நாங்கள் அதிகாரிமாருக்கு அடித்திருந்தோம். அதிகாரிமார் ஆன்சர் பண்ணாத கட்டத்தில் எமது சங்கங்கள் சேர்ந்து முள்ளிவாய்க்காலிலிருந்து கிட்டத்தட்ட அலம்பிற்கு உட்பட்ட சங்கங்கள் அனைவரும் சேர்ந்து இந்த பகுதியில் இந்த கடத்தொழில் வலைகள் வெட்டப்பட்ட எங்களுக்கு தந்ததுக்கு பின் நாங்கள் சில படகுகளில் அங்கு சென்றிருந்து பார்த்தபோது நங்கூரத்தில் இட்டு அவர்கள் வலைகள் மாற்ற தெரியாமல் எமது படகுகளின் வலைகளை வெட்டியிருந்தார்கள். அதில் நாங்கள் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் கிட்டத்தட்ட நாங்கள் படகில் சென்று ஒரு ஆறு படகை கைது செய்து கொண்டு வந்தோம். வந்து எமது அதிகாரிகளுக்கு அடித்திருந்தோம், நீதியவள திணைக்கள அதிகாரிகளுக்கு. அவர்களின் தொடர்புகள் கிடைக்கவில்லை. அவர்கள் சில நடவடிக்கைகள் நின்றதால் அவர்கள் எந்தவித தொடர்பும் கிடைக்கவில்லை. அதுக்கு பின் எமது மாவட்டத்தில் இருக்கும் கூட்டுறவு சங்கங்களின் சமாச தலைவருக்கு நாங்கள் அடித்திருந்தோம். அவரும் அந்த இடத்தில் வந்து அந்த படகை அவர் என்னத்துக்காக பாரமெடுக்கவில்லை என்றது எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் உண்மையாகவே இந்த மாவட்டத்தில் முப்பத்தி எட்டு சங்கம் இருக்கிறது, மீனவர் சங்கம் கிட்டத்தட்ட அந்த சங்கத்துக்குரிய சமாசம் சரியாக நடந்திருந்தால் இன்றைய சங்கங்கள் எல்லாம் அவர்களுக்கு பின்னால் செய்து உண்மையாகவே இந்த சட்டவிரோதத்தை நிறுத்தியிருக்கலாம். ஆனால் அவர் என்னத்துக்காக பாரம், அதுக்கு பின் நாங்கள் என்ன செய்வோம்னு தெரியாமல் போலீஸ் அதிகாரிக்கு அடித்து சொன்னபோது போலீஸ் அதிகாரியுடன் அந்த இடத்தில் வந்து அவ்வளவு படகுகளையும் ஏற்றிக்கொண்டு அவர்களையும் கைது செய்து கொண்டு பாதுகாப்பாக வைத்து எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இன்று நீதிமன்றத்தில் பிற்பகல் ஒரு மூன்று மணி அளவில் எம்மால் பிடிக்கப்பட்ட பதினாறு பேரையும் அவர்களால் சட்டவிரோதமாக தொழிலில் ஈடுபட்ட ஆறு பேரையும் நீதிமன்றத்தில் முன்படுத்தி நீதிமன்றத்தில் உண்மையாகவே இந்த தொழில் நீதிமன்றத்தில் நிறைய வந்து கொண்டிருக்கிறது. இயலாத கட்டத்தில் தான் இந்த மக்கள் நியாயமாக இறங்கியிருக்கிறார்கள். உண்மையாகவே அந்த இடத்தில் இந்த தொழில் பிழையான தொழில் என சொல்லப்பட்டு உண்மையாகவே அவர்கள் அந்த சட்டவிரோதம் செலுத்தியவர்களை பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனையவர்களுக்கு உண்மையாகவே இந்த இடத்தில் நீங்கள் உங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுறது என்று எனக்கு தெரிந்தும் என்ன காரணம் என்று சொன்னால் அதிகாரிகளுடன் சென்று இந்த சட்டவிரோதத்தை நிறுத்தணும். அத்தோடு நான் ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். கடற்படையினர் கடற்படையினர் சரியான முறையில் ஒவ்வொரு பாயிண்டும் உண்மையாகவே சொல்ல போனால் ஒவ்வொரு துறையில் இருக்கிறது. அந்த பாயிண்டில் இருக்கும் கடற்படையினர் கூட கரையில் போகும்போது அந்த போட்டை செக் பண்ணுமாக இருந்தால் வட்டி கடலுக்கு கொண்டு செல்ல இயலாது. வட்டியை லைட்டையும் கொண்டு போகிறார்கள் பப்ளிக்காக. ஏன் அவர்கள் அதை கைது செய்யலாம்? கொக்குழாய் முகத்து வாரத்தால் படகு செல்கிறது. கொக்குழாய் முகத்து வாரத்தில் புல்மூட்டை நேவி தான் அதுக்குரிய அதிகாரி. அந்த அதிகாரி ஏன் அந்த இடத்தில் நான் பாயிண்டை போட்டு அல்லாட்டிக்கு அந்த இடத்தில் போட்டை செக் பண்ணி இந்த சட்டவிரோத தொழிலை நிப்பாட்டை நிப்பாட்டி இருந்தால் இந்த கடலில் இந்த லைட்டுகள் பத்தப்பட மாட்டாது. ஆனால் இது என்ன காரணம் என்றது எனக்கு தெரியும். ஆனால் கடற்படை இப்போது செய்யும் நடவடிக்கையை நீ தொடர்ந்தும் எமது மீனவர் மக்களின் வாழ்வாதாரத்தை த நிறுத்தி தரமாக இருந்தால் இவர்கள் செய்வோம். அத்தோடு நான் கௌரவ கடத்தொழில் அமைச்சருக்கு ஒரு கோரிக்கையை வைக்கிறேன். காரணம் என்னென்று கேட்டால், நீங்கள் திருப்பி அன்றைக்கும் வந்து உங்களிடம் சொன்னீங்கள், நான் ஆறாம் தேதிக்கு பிறகு முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஒரு மீனவ சங்கங்களை சந்தித்து இந்த பிரச்சனை, முல்லைத்தீவில் இந்த மாவட்டத்தில் பிரச்சனை கிடக்கிறது, சட்டவிரோதமான தொழில். எங்கிருந்து வருகிறார்கள்? புத்தளத்தில் இருந்து வருகிறார்கள், ஆ நீர்கொழும்பில் இருந்து வர்றார்கள், மட்டக்களப்பில் இருந்து வரார்கள், ஆ காத்தாங்குடியிலிருந்து வரார்கள். ஏன் எங்கட முல்லைத்தீவில் இருக்கும் மீனவர்களுக்கு செய்யலாம். ஆனால் அங்கேயெல்லாம் மீனை அழித்து போட்டு கடைசியாக எங்களை வயிற்றில் அடிக்கிறதுக்காக இங்கே வந்திருக்கிறார்கள். அப்போ இவர்கள் எல்லாம் ஆற்று அனுமதியுடன் வாரார்கள். எப்படி வாரார்கள்? இதை நாங்கள் கையில் எடுத்தால் எங்களை வன்முறை என்று சொல்கிறார்கள். அப்போ அதுக்குரிய அதிகாரிகள் கௌரவ கடத்தொழில் அமைச்சர் உடனடியாக இனிமேல் இப்படியான ஒரு பிரச்சனை சிக்காமல் இருக்கணும் என்றால் குறிப்பிட்ட நாளைகள் அரசாங்கம் முல்லைத்தீவு அரசாங்க அதிகாரிகளுடன் கதைத்து அவர்கிட்டையும் கோரிக்கை கூப்பிட்டு எமது முப்பத்தெட்டு சங்கங்களையும் கூப்பிட்டு இதுக்குரிய நல்ல தீர்வை சேர்த்து ஒரு குழுவை தெரிவு செய்து நீதியல் வணக்கத்துடனும் கடற்படையினுடனும் சேர்ந்து இந்த சட்டவிரோத தொழிலை செய்த எமது மக்களின் வாழ்வாதாரத்தை மேற்கொள்வதற்கு முன்வரணும் என கேட்டுக்கொண்டு எனது கருத்தை நிறைவு செய்கிறேன்.
நூலில் ராஜேந்திராசா, நான் சித்தி விநாயகர் சங்க கடற்தொழில் தலைவராக இருக்கின்றேன். நேற்று முன்தினம் இரவு எமது கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடித்து கொண்டு லைட் மின்னொளி பாய்ச்சி மீன்பிடித்து கொண்டிருந்த போட்டுகளை நாம் எமது சங்க உறுப்பினர்களும் எமது சங்க தலைவர்மாரும் போய் ஆறு படகினை கரைக்கு கொண்டு வந்து எமது பிசரசுக்கு கரை நீர்வியல் திணைக்களத்துக்கு அதிகாரிக்கு போனடித்த பொழுது அவர் சட்டவிரோத நடவடிக்கைக்கு வெகு தூரத்தில் நின்றபடியால் எங்களை உடனடியாக வந்து செல்ல முடியாத காரணத்தால் நாங்கள் அவர்களை போலீஸுக்கு ஒப்படைத்திருந்தோம். போலீசார் இன்று அவர்களையும் எங்களையும், அதாவது வந்து சட்டவிரோதத்தை ஈடுபட்டு கொண்டிருந்தவர்களை கைது செய்து கொண்டு வந்த சங்க தலைவர்மார்களையும் சங்க உறுப்பினர்களையும் சேர்த்து கோர்ட்ஸுக்கு கொண்டு போய் கொடுத்து எங்களை வந்து கோர்ட்ஸால் வந்து எந்தவித இதுக்கும் ரிலீஸ் பண்ணிவிட்டு அவர்களுக்கு தலா ஒரு லட்சம் படி பிணையில் விட்டிருக்கின்றார்கள். நாங்கள் மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். நேவியையும் சரி, எமது போலீசாரையும் சரி, எமது வாழ்வாரத்தையும் எமது மக்களையும் காப்பாற்றுவதற்கு சட்டவிரோத தொழிலை நிப்பாட்டி தருமாறு. இந்த சட்டவிரோத தொழிலாளர் தான் எமது வாழ்வாரம் மிகவும் பாதிக்கப்படுகிறது. எமது இந்த தொழிலை நம் சிறு தொழிலை நம்பித்தான் எமது ஐயாயிரம் குடும்ப மக்கள் இந்த வாழ்வாரத்தை நம்பித்தான் இருந்து கொண்டிருக்கிறோம். இதில் வந்து அவர்கள் அந்நியவர்கள் வந்து சட்டவிரோத தொழிலை செய்து கொண்டிருக்கிறதால எமது வாழ்வாரம் மிகவும் பாதிக்கப்படுது. எமது பிள்ளைகள் படிக்க முடியாமல் இருக்கின்றது. படிக்க படிக்க போகிறதுக்கு, படிக்க செல்வதற்குரிய வசதி வாய்ப்பு நாங்கள் இந்த கடலில் உழைச்சித்தான் எங்களோட பிள்ளைகளை பார்க்க வேண்டியா இருக்குது. அதாவது வந்து எங்களோட உழைப்பு இல்லைன்னு சொன்னால் எங்களோட பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போயிடாத சூழ்நிலை இருக்குது. இதையும் இந்த கவனத்தில் எடுத்துக்கொண்டு எங்களுக்கு இந்த சட்டவிரோத தொழிலை நிறுத்தி தருமாறு எங்களது கடற்தொழில் அமைச்சரை மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் முள்ளிவாய்க்கால் நெய்தல் கடத்தொழில் அமைப்பின் உப செயலாளராக இருக்கிறேன். நேற்றைய தினம் இடம்பெற்ற நிகழ்வு சம்பந்தமாக முதல் எனக்கு முதல் இரு தலைவர்களும் உங்களுக்கு அறிய தந்திருப்பார்கள். இதில் இதில் சொன்ன சட்டவிரோதமான தொழில் என்றது என்னன்னு சொன்னால் லைட், அதாவது மின்னொளியை கடலில் பாய்ச்சி அதன் மூலம் மீன்களை கவர்ந்து அந்த மின்னொளிக்கு கவரப்பட்டு வர மீனை சுருக்குவலை என்ற தடைப்பட்ட ஒரு கண்பாட்டு வலையை வச்சு கொண்டு வளைச்சி கொண்டு போகிறது. இப்போ நாங்கள் செய்கிற தொழில் வந்து வலையை கொண்டு வச்சு அந்த வலையில் படுற மீனை தான் கொண்டு வருவோம். ஆகக்கூடியது ஒரு இருநூறுவா முந்நூறு கிலோ தான் நாங்கள் பிடிக்க போகிறோம். இவையில் இந்த சுருக்குவலை என்ற தொழில் மூலம் ஆயிரம் ஆயிரம் கிலோ கணக்கில் வந்து மீன்களை பிடிச்சு கொண்டு போயிடும். சிறிய சிறிய மீன்கள், அதாவது மங்கன்னு சொல்லுவோம், சால மங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த சிறிய மீன்கள், அந்த சின்ன சின்ன இனங்களை கூட அந்த குறுகிய கண்பாட்டு வலைகள் மூலமாக அழிக்கப்படுது. அதுதான் சட்டவிரோதமான தொழில்னு சொல்லி எங்களோட அரசாங்கத்தின் அரசியல் ஜாப்பிலேயே இருக்குது. அப்போ இந்த விஷயத்தில் வந்து கூடுதல் கவனம் மீதியல் திணைக்களமாக இருக்கட்டும், கடற்படையாக இருக்கட்டும், எல்லாருமே ஏற்கனவே எடுத்துக்கொண்டிருக்கணும். ஆனால் எங்களோட பிரதேசத்தில் மாத்தளன் தொடக்கம் கொக்குளாய் வரைக்குமான இந்த சட்டவிரோதமான தொழில் இடம்பெற்று கொண்டிருக்குது. இவையில் என்ன செய்யணும்னு சொன்னால் கிட்டத்தட்ட கரையில் இருந்து ஒரு பத்து பதினைந்து கிலோமீட்டர் வரையான தொலைவு வரைக்கும் அந்த மின்னொலியை பாய்ச்சுகிறார்கள். அந்த மின்னொலி பாய்ச்சப்படுகின்ற இடம் தவிர்ந்த ஏனைய இடங்களில் வந்து எங்களுக்கு மீன்கள் எங்களுடைய கட்டுப்பாடு பகுதி எங்களோட தொழில் செய்கிற இடங்களுக்குள்ள வந்து அந்த மீன் இறங்கி வருது இல்லை. அதால் எங்களால் அந்த மீன்களை பிடிக்கலாமல் இருக்குது. நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் முல்லைத்தீவில் இருந்து மாத்தளனுக்கோ அல்லது கொக்குளாய் தாண்டியோ தூர தேசங்களுக்கு படகுல நாங்கள் இருபது லிட்டர் முப்பது லிட்டர் எண்ணெயை செலவழித்து அதிக செலவில் நட்டத்தில் தொழில் செய்து கொண்டிருக்க நிலைமை இப்போ எங்களோட வாழ்வாதாரமாக மாறிக்கொண்டிருக்கு. இப்போ இந்த விஷயங்களை கருத்தில் கொண்டு கிட்டத்தட்ட நாங்கள் சொல்கிற முள்ளிவாய்க்கால் தொடக்கம் அளம்பில் வரைக்குமான குறிப்பிட்ட இடத்துல ஆயிரம் படகுகள் இருக்குது. ஒவ்வொரு படகுலையும் குறைந்தது ஒரு தொழிலாளி, வலை தெரிக்கிறவங்க, அதை சார்ந்து இருக்கிற குடும்பங்கள், கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட குடும்பங்கள் இதனால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கு. அப்போ இதில் கூடுதல் கவனம் எடுத்து நீரியல் வள திணைக்களம், ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், கடற்தொழில் சார்ந்த அமைப்புகளாக இருக்கட்டும், கடற்தொழில் அமைச்சர்களாக இருக்கட்டும், அடுத்ததாக முக்கியமாக கடற்படையினர், முரசுமோட்டையைச் சேர்ந்த கடற்படையினர், எங்களுக்கு இப்போ வட்டுவாகலை சேர்ந்த கடற்படையினராக அவர்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு தந்து கொண்டிருக்கிறார்கள். முரசுமோட்டையைச் சேர்ந்த கடற்படையினரும் அதே அளவு ஒத்துழைப்பை இங்கே எங்களுக்கு வழங்குவார்களாக இருந்தால் நாயாற்று பகுதியில் இருந்து நாயாற்று நாயாற்று பகுதியில் இருந்து எங்களுக்கு
புல்மோட்டை.
புல்மோட்டை, மன்னிக்கவும் புல்மோட்டை நாயாற்று பகுதியில் இருந்து வருகின்ற இந்த மின்னொளி பாய்ச்சக்கூடிய படகுகளை அவர்கள் தடுப்பார்களாக இருந்தால் எங்களுடைய வாழ்வாதாரம் இதன் மூலம் சிறப்பிக்கும் என்பதை நான் இந்த இடத்தில் வலியுறுத்திக் கொள்கின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இருட்டு நேரங்களிலும் வந்து அந்த லைட்டுகள் ஒளி மின்னொளி பாய்ச்சப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் கடற்படையினர் இந்த முயற்சியை தொடர்ந்து செய்து எங்களுக்கு இந்த வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி தர வேண்டும் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் வலியுறுத்திக் கொள்கின்றோம். ஒவ்வொரு சங்கங்கள், ஒவ்வொரு அமைப்புகள் சார்பாக.